அனைவருக்கும் வணக்கம். சூழ்நிலைகளை அனுசரித்து வாழ்ந்தால் இந்த உலகம் வாழத் தகுந்த ஓர் இடமாகிறது. அரசு சம்பளத்தில் ஆசிரியர்கள் மற்றும் அலுவலக உதவியாளர்கள் வேலைவாய்ப்பு சார்ந்த இந்த வீடியோ. இந்த வீடியோவுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் ஆசிரியர் மலர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அரசு உதவி பெறும் பள்ளி மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளியில் ஏற்பட்டிருக்கக்கூடிய ஆசிரியர் மற்றும் அலுவலக உதவியாளர் வேலைவாய்ப்பு. முதலாவதாக ஆசிரியர் வேலைவாய்ப்பு. பட்டதாரி ஆசிரியர் காலி பணியிடத்திற்கு பணிபுரிய நிரந்தர ஆசிரியர் தேவை. முதலாவதாக அந்த பணியிடத்தினுடைய பாடமானது ஆங்கில பாடம். ஆங்கில பாடத்திற்கு ஆசிரியர் தேவை. இவர்களுக்குரிய கல்வி தகுதியானது B A B Ed plus TET paper டூவில் நீங்கள் பாஸ் பண்ணியிருக்கணும். பிஏ இங்கிலீஷ் முடிச்சிருக்கலாம், அல்லது நீங்கள் அதை விட அதிகபட்சமாக எந்த கல்வி தகுதி வேணாலும் இருக்கலாம். ஆனால் குறைந்தபட்ச கல்வி தகுதி பிஏ இங்கிலீஷ் முடித்து ப்ளஸ் பிஎட் முடித்து அதில் டெட் பேப்பர் டூவில் நீங்கள் பாஸ் பண்ணியிருக்கணும். இவர்கள் யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம்னா, தமிழகத்தில் உள்ள பிற்பட்ட வகுப்பினர், அதாவது பிசி பொது, அதில் ஆண்களாகவும் இருக்கலாம் பெண்களாகவும் இருக்கலாம், அவர்கள் மட்டுமே இந்த பணியிடத்திற்கு விண்ணப்பிக்க தகுதி வாய்ந்தவர்கள். இவர்களுக்குரிய சம்பளமானது முப்பத்தாறாயிரத்தி நானூறுலேருந்து ஒரு லட்சத்தி முப்பத்தி நாலாயிரத்தி இரநூறு வரைக்கும் அதிகபட்சமாக வழங்கப்படும். அடுத்தது பாருங்கள், இவர்களுடைய இந்த பணியிடத்திற்கு எவ்வாறு விண்ணப்பிப்பதுன்னா, இந்த பணியிடத்திற்கு யாருமே விண்ணப்பிக்க தேவையில்லை. நேரடியாக நேர்காணல் நடைபெறும் இடத்திற்கு சென்று நேர்காணலில் கலந்து கொள்ள வேண்டும். அப்படி நேர்காணல் நடக்கக்கூடிய நாள் வந்து ஏழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு காலை பத்து மணிக்கு நடைபெறும். இது எந்த இடத்துல நடைபெறும்னா, பாளையா மார்த்தாண்டம் மேல்நிலைப்பள்ளி, என்ஹெச் ஃபார்ட்டி ஃபோர், ஆவரைக்குளம், திருநெல்வேலி மாவட்டம். இந்த பள்ளியில் நடைபெறக்கூடிய நேர்காணலில் கலந்து கொள்ளலாம். மேலும் இது இந்த பணியிட சார்பாக ஏதாவது சந்தேகங்கள் ஏற்பட்டால் கலந்து ஆலோசனை செய்கிறதுக்காக இவங்க ஒரு மொபைல் நம்பர் கொடுத்துருக்காங்க. ரொம்ப ஈஸியாக போச்சு. நீங்கள் உங்களுக்கு வேண்டப்பட்ட சந்தேகங்களை முதலே ஃபோன் நம்பரில் கேட்டுருங்க. Nine double four three double one zero one two nine இந்த மொபைல் நம்பருக்கு ஃபோன் பண்ணி கேட்டுட்டு நீங்கள் நேரடியாக கலந்து கொள்ளலாம். அதாவது கலந்து கொள்ள போகிறதுக்கு பஸ் போக்குவரத்து, எந்த இடம், இது சந்தேகம்னாலும் கேட்டுக்கலாம். உங்களுக்கு என்னென்ன சந்தேகம் தோணுதோ அதெல்லாம் கேட்டுக்கலாம். சில நண்பர்கள் நம்ம சப்ஸ்கிரைபரில் பணம் கேட்பாங்களா கேட்க மாட்டாங்களான்லாம் நம்ம அதில் ச கமெண்ட்டில் பதிவிடுறேங்க. அந்த சந்தேகங்களை நீங்கள் இந்த பணியிடத்திற்குரிய சந்தேகத்தை ஃபோன் பண்ணி கேட்டுட்டு நீங்கள் நேரடியாக கலந்து கொள்ளலாம். அடுத்ததாக இரண்டாவதாக இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு பாருங்கள். அரசு உதவி பெறும் பள்ளி. இந்த பள்ளியில் ஏற்படக்கூடிய பணியிடமானது அலுவலக உதவியாளர் பணி. இந்த அலுவலக உதவியாளர் பணி என்பது இவர்களுக்குரிய கல்வி தகுதியானது எட்டாம் வகுப்பு தேர்ச்சி. எட்டாம் வகுப்பு தேர்ச்சி மினிமம். நீங்கள் மேக்சிமம் எவ்வளோ வேணாலும் இருக்கலாம். இப்போ சின்ன உதாரணத்துக்கு சென்னையில் ஒரு இரண்டு மூன்று ஆண்டுகளுக்கு முன்னாடி துப்புரவு பணியாளர் பணியிடத்திற்கு இன்ஜினியரிங் மாணவர்கள் விண்ணப்பித்தவர் ஏராளம் பேர். அதனால் விலை வேலைவாய்ப்பு என்பது மிகவும் அரிதாக இருக்குது. அதுவும் அரசு உதவி பெறும் வேலை, அரசு பணி என்பது மிகவும் கஷ்டமாக கிடைக்கிது. அதனால் வாய்ப்பை பயன்படுத்துறதுக்காக விண்ணப்பிச்சுக்கிறலாம். கிடைக்கிற வேலையை பயன்படுத்திட்டு அடுத்து இதை விட பெட்டராக கிடைக்கும்போது அதுக்கு மாறிக்கொள்ளலாம் என்பது நம்முடைய கருத்து. அதனால் இந்த பணியிடத்திற்குரிய கல்வி தகுதியான எட்டாம் வகுப்பு. இது யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம்னா தமிழகத்தில் உள்ள எஸ்சிஏ பெண்கள் மட்டும் விண்ணப்பிக்க முடியும், ஆண்கள் யாரும் விண்ணப்பிக்க முடியாது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இவர்களுக்குரிய சம்பளமானது பதினஞ்சாயிரத்தி எழுநூறு ஸ்டார்டிங்கு, அதிகபட்சமாக ஐம்பத்தெட்டாயிரத்தி நூறு வழங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அடுத்து பாருங்கள், இந்த பணியிடத்துக்கு நீங்கள் எப்படி வந்து விண்ணப்பிக்கணும் அப்படின்னா முதல்ல கல்வி தகுதி, தேர்ச்சி சான்றிதழ் எல்லாத்தையும் இணைச்சிக்கிறணும். அதுக்கு அடுத்ததாக சாதி சான்றிதழ். சாதி சான்றிதழில் இப்போ பெரும்பாலும் எங்கே கேட்குறாங்கன்னா அந்த பழைய மாடல் அட்டை ஏதாவது விரும்ப மாட்டேங்கிறாங்க. தற்போதைக்கு இப்போ பேப்பரில் ஆன்லைனில் வாங்கின சர்டிஃபிகேட் தான் பெரும்பாலும் விரும்புகிறாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஆதார் கார்டு நகல். அடுத்தது அனுபவ சான்றிதழுடைய நகல் இணைக்கணுமா. நீங்கள் ஏற்கனவே இதே மாதிரி அலுவலக உதவியாளராக பணியாற்றினீங்க, அதனுடைய நகல் இணைக்கணும்னு சொல்லிட்டாங்க. முழுமையான விண்ணப்பங்கள் அடங்கிய தபால விண்ணப்பத்தை விரைவு தபால் மூலமாக அனுப்பணுமா. அதே மாதிரி முழுமை பெறாத விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்படும். இவங்க நீ விண்ணப்பம் வந்து எதுவுமே இவங்க கொடுக்கல, ஆனால் முழுமை பெறாத விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்படும்னு சொல்லிட்டாங்க. அதே நல்லா கவனிச்சுக்கோங்க. அனுப்ப வேண்டிய முகவரி பாருங்கள். Secretary Sivakasi Hindu Nadar girls higher secondary school, one N P S N Arumugam road, Sivakasi ஆறு ரெண்டு ஆறு ஒன்று ரெண்டு மூணு. இந்த முகவரிக்கு விண்ணப்பங்களை அனுப்பிடணும். விண்ணப்பங்கள் அனுப்ப வேண்டிய கடைசி நாள் ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. இந்த இரண்டு பணியிடங்களுமே அரசு உதவி பெறும் பணியிடம்தான். இந்த பணியிடங்களுக்கு விண்ணப்பித்து நம்ம சப்ஸ்கிரைபர் அனைவரும் வேலைவாய்ப்பு பெற வாழ்த்துக்கள். அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம ஆசிரியர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.